அந்த காலத்தில் வீட்டிலலாம் பார்த்துருக்கீங்களா? வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிரமிட் மாதிரி ஒரு பள்ளம் இருக்கும், விளக்கு வச்சுருப்பாங்க. இந்த காலத்தில் இருக்கா மாடம்? விளக்கு மாடம் இல்லாத வீடே கிடையாது. ஆறு மணிக்கு மேலே அழகாக ரெண்டு விளக்கு எரியும். அந்த விளக்கு எரியும் போது பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் ஒன்று ஏற்றுறேன், ஹாலில் ஒன்று ஏற்றுறேன், வராண்டாவில் ஒன்று ஏற்றுறேன், இப்படி தனித்தனியாக இருக்கிறது அஞ்சா இல்லை மொத்தமாக அஞ்சான்னு சில பேர் கேட்டிருக்காங்க. ஆக பக்கத்தில் உட்காந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். சாதாரண ஒரு விளக்கு இருக்குது, அதுக்கே சக்தி. அஞ்சு விளக்கு எரிஞ்சால் அது மகாசக்தி. அப்போ மகாசக்திகிட்ட நம்மளுடைய எனர்ஜியை கொடுத்தா இந்த ஐந்து நம்பரே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ், ட்ரிபிள் ஃபைவ் ட்ரிபிள் ஃபைவ்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதுமாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ், ஏஞ்சல்ஸ் அங்கே இருப்பாங்க. ஸோ அப்போ ஏஞ்சல்ஸ் வரும்போது
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக Mayan Senthilkumar அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
ஓகே, ஸோ இன்றைய நிகழ்ச்சியில எங்களோட நேயர்களுக்காக இந்த பஞ்சமுக விளக்கு அப்படின்றது என்ன, இது எதற்காகலாம் நம்ம பயன்படுத்தலாம், அதை பத்தி சொல்லுங்க.
பஞ்சமுக விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து வாஸ்து தோஷம் நீக்கக்கூடிய விஷயந்தான். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமுகம், அதாவது நம்ம உடம்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், உயிர் வாழ்கிற கூடு, அதே மாதிரி நம்மளுடைய உயிர் வாழ்கிற வீடு, நம்ம வாழ்கிற வீடு கூடு, ரெண்டுமே ஒரே விஷயம் தான். ஓடு கூடு அவ்வளோதான் இருக்குது. ரெண்டுமே ஒன்று நீங்கள் வாழ போகிறீங்க, இல்லைன்னா நீங்கள் வாழ்கிற உயிர் வாழ போகுது, அவ்வளோதான். ஸோ இந்த ரெண்டுக்குமே ஒரு உயிராற்றல் தேவைப்படுது. ஃபைவ் எலமெண்ட்ஸ், அதாவது நீரோட்டம் எப்படி இருக்கோ, நில ஓட்டம் எப்படி இருக்கோ, ஃபயர் ஓட்டம் எப்படி இருக்கோ, அதான் அந்த பஞ்சபூதமும் இருக்குது. இந்த பஞ்சபூதமும் எதில் அடங்கியிருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே நெருப்பில் அடங்கியிருக்கு. நெருப்பாக இருக்கும் பொழுது கொழுந்து விட்டு எரியும், தீபமாக இருக்கும் பொழுது, அதான் அடிக்கடி சொல்லுவாங்க, அகத்தில் உள்ள விளக்கும் அகவிளக்கும் அகல் விளக்கும் ரெண்டையும் கனெக்ட் பண்ணும்போது ஒரு இணையான ஒரு சத்து இருக்கும், ஒரு சக்தி இருக்கும், ஒரு சத்து இருக்கும். ஸோ அது பார்த்திங்கன்னா இந்த குவாண்டம் ஃபீல்டு. இந்த குவாண்டம் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரான் நியூட்ரான்ஸ் அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா? அந்த காலத்தில் வீட்டிலலாம் பார்த்துருக்கீங்களா? வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பிரமிட் மாதிரி ஒரு பள்ளம் இருக்கும், விளக்கு வச்சுருப்பாங்க. இந்த காலத்தில் இருக்கா மாடம்? விளக்கு மாடம் இல்லாத வீடே கிடையாது. ஆறு மணிக்கு மேலே அழகாக ரெண்டு விளக்கு எரியும். அந்த விளக்கு எரியும் போது பார்த்திங்கன்னா இந்த மூணுலேயும் டச் பண்ணும் பாருங்கள், அதுலேருந்து வரக்கூடிய எனர்ஜி இருக்குது பாருங்கள், அம்ச கலசம், அதேமாரி லட்சுமி கடாட்சம், இது எல்லாமே வந்து சேரும். ஆறு மணிக்கு மேலே என்னென்னமோ வரும்னு சொல்லுவாங்களே, அது வராது. யார் வரணுமோ அவங்க மட்டும் வருவாங்க. ஸோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த வீடு எல்லார் வீட்லேயுமே இன்றைக்கி இருக்கா, அது மறந்து போச்சு. அதேமாதிரி அது வந்து அவ்வளோ பெரிய சயின்டிஃபிக்கல் லாஜ் இருக்குது. அது வந்து ஒரு விளக்குக்காக உண்டு. இப்போ இந்த பஞ்சமுக விளக்குக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதேமாதிரி தான் ஒரு விளக்குக்கே அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. பஞ்ச விளக்கு ஏற்றும் போதே பார்த்தீங்கன்னாக்கா நல்லெண்ணெயில் ஏற்றிருப்பாங்க. ஒரு அஞ்சு விளக்கு ஏற்றும் போது எல்லாமே சேர்த்து, நீங்கள் அஞ்சு விளக்கு சேர்த்து ஏற்றினாலும் சரி, இந்த ஒரே விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கில் இருக்கிறதும் சரி, அஞ்சு இருக்கும், சில இடத்துல ஒம்பது இருக்கும், சில இது முப்பத்தி ரெண்டு இருக்கும், பெரிய பெரிய அகண்ட விளக்கெல்லாம் இருக்கும். ஸோ இந்த அஞ்சு ஏற்றுனாலே போதுமான விஷயம். பூஜை ரூமில் ஒன்று ஏற்றுறேன், ஹாலில் ஒன்று ஏற்றுறேன், வராண்டாவில் ஒன்று ஏற்றுறேன், இப்படி தனித்தனியாக இருக்கிறது அஞ்சா இல்லை மொத்தமாக அஞ்சான்னு சில பேர் கேட்டிருக்காங்க. ஆக பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஏற்றுறது கணக்கில் வராது. அஞ்சும் ஒரே நேரத்தில் எரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் பவர். தனித்தனியாக அங்கங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்ப்ளிட் பண்ணக்கூடிய எனர்ஜி எப்படி இருக்குது, ஒரு குவாண்டம் ஃபீல்டில் இருக்கிறது எப்படி இருக்கும், ஒரே சைடில் ஒரே அளவு, ஒரே வெப்பம், ஒரே எண்ணெய், அங்கே இருக்கக்கூடிய பவர் பாயிண்ட் இதான் ஒரு இது சிங்கிள் பாயிண்ட் அப்படின்னா இங்கே சுற்றும் ஒன் டூ த்ரீ ஃபோர் five சிக்ஸ்னு இப்படி வரும். அப்போ ஆறுமுக விளக்கு அது. இப்போ ஃபைவ்னா அஞ்சில் ரொட்டேஷன். இதோட எனர்ஜி விளக்கில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இப்படி சுற்றிட்டு திருப்ப ரிவைஸில் வரும், இப்படி சுற்றிட்டு ரிவைஸில். இதான் ஒரு ஒரு தீபம் எரியுதுன்னா அதோட உண்மையான சயின்டிஃபிக்கல் லாஜிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி சுற்றும். இப்போ அஞ்சு சுற்றி சுற்றினா தேவையில்லாததெல்லாம் இப்படி மேலே இப்படி போகும்போது மேலே கொடுக்கும், ரொட்டன் வரும்போது தேவையானது உள்ளே இழுக்கும். இந்த பஞ்சமிளகோடைய இலக்கோடைய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா அது ஒரு இலக்கு இருக்குது, அது எவ்வளோ தூரம் வரைக்கும் ஒரு கணக்கு இருக்குது, ஃபிஃப்டீன் மீட்டர்ஸ். ஒரு பஞ்சமுக விளக்கு எரிஞ்சிச்சுன்னா பதினஞ்சு மீட்டர் வரைக்கும் அங்கேயே பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்கும்.
இப்ப இந்த அஞ்சு அகல் விளக்கா தனித்தனியா ஏத்தலாமா சார்?
ஆ அது ஏற்றலாம்.
அந்த மாதிரி
அதை ஒன்றோட ஒன்று ஒட்டியே இருக்கணும், அதாவது பக்கத்து பக்கத்தில் இருக்கணும், தனித்தனி பிரிச்சிடக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா பஞ்சமுக விளக்கு பஞ்சலோகத்துலாம் இருக்கணும் அவசியம் கிடையாது, பிராஸில் தான் இருக்கணும் கிடையாது. மண் விளக்கு சூப்பர்.
ம்
அப்போது சேர்த்து வரிசையாக ஏற்றணும் பார்த்தீங்களா, அதுவும் பஞ்சமுகமாக இருக்கலாம். இல்லை சேர்த்து ரவுண்ட் டைப்பில் வைக்கிறீங்களா, அதுவும் வைக்கலாம். தனித்தனியாக அந்த ரூமில் ஒன்று வருது, இந்த அதெல்லாம் கணக்கில் அஞ்சில் வருமா? வராது.
வராது.
ஸோ சேர்த்து வைக்கும் போது அங்கே ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்கும், எலக்ட்ரோ ஃபீல்டு இருக்கும், அங்கே ஒரு வெப்பம் இருக்கும். அப்போது எப்போல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம் இருக்கோ அதெல்லாம் ஓட ஓட விரட்டக்கூடிய சக்தி இந்த பஞ்சமுக விளக்கு உண்டு. ஸோ அந்த பக்கத்தில் உட்காந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். சாதாரண ஒரு விளக்கு இருக்குது, அதுக்கே சக்தி. அஞ்சு விளக்கு எரிஞ்சால் மகாசக்தி. அப்போ மகாசக்திகிட்ட நம்மளுடைய எனர்ஜியை கொடுத்தா, அதுக்கிட்ட நம்மளுடைய வேண்டுதல் வச்சா, அதுக்கிட்ட நம்மளுடைய ப்ரேயர்ஸ் வச்சா, அதுதான். ஸோ வீட்டில் அஞ்சு விளக்கு எரியும் போது தெய்வங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நமக்கு எப்படி ஒரு ஃபைவ் எலமெண்ட்ஸ் இருக்கோ, ஃபைவ் ஃபைபர்ஸ் இருக்கோ உடம்புல, அதேமாதிரி தெய்வங்களுக்கும் ஐந்து பிடிக்கும். இந்த ஐந்து நம்பரே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ், ட்ரிபிள் ஃபைவ் ட்ரிபிள் ஃபைவ்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுமாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ், ஏஞ்சல்ஸ் அங்கே இருப்பாங்க. ஸோ அப்போ ஏஞ்சல்ஸ் வரும்போது நம்மளுடைய முன்னோர்கள் ஆன்சிஸ்டர்ஸில் இருக்கக்கூடிய ஏஞ்சல்ஸ், இப்போ நம்ம ஏஞ்சலே எட்டு பேர் இருக்குன்னு சொல்லுவாங்க. பிறக்கும் போது எட்டு திக்கு தேவதைகளும் நம்ம கூட இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம அப்பா, அப்போ மூதாதையர்கள் அவங்களோட தேவதைகள்லாம் காணாமல் போயிடுமா? அப்படி கிடையாது. எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த விளக்குக்கு பக்கத்தில் என்னமோ ஒரு பட்டர்ஃப்ளை இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ இப்போ இன்றைக்கி நான் சொல்லும் போது பார்த்திங்கன்னா ஒரு இமேஜின் பண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் இதெல்லாம் சாத்தியமா? சாத்தியம். ஏன்னா இது சத்தியம் பண்ணி சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில். இது இருக்கும். வீட்டில் எங்கே பஞ்சமுகம் வீட்டில் எரியுதோ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க சில பேர், நானும் ஏற்றிட்டு தான் இருக்கேன் சார், ஒன்றும் விடியலே வரல. நம்பி ஏற்றணும், நம்பிக்கையாக ஏற்றணும். நானும் ஏற்றுறேன் அப்படின்னு ஏற்றுறதுல உங்ககிட்ட இருக்க நம்பி ஏற்றுறவங்களாம் கண்டிப்பாக சோட போயிருக்கவே மாட்டாங்க. நீங்கள் அஞ்சு முகம் ஏற்றி அது பக்கத்தில் உட்காந்து பதிகம் படிக்கிறவங்களா இருக்கட்டும், ஓம் நமச்சிவாய சொல்லட்டும், ஓம் எந்த மந்திரம் சொல்லட்டும், ஏன் நம்ம ஆசையை சொன்னாலே அது மந்திரம் தான். மந்தியை திறக்கும் சாவி அது.
ஸோ நம்ம ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, அது மிகப்பெரிய அடைப்புலேருந்து வெளில வரக்கூடிய சக்தி உண்டு. அப்போது நமக்கு அங்கே அந்த எங்கே பஞ்சமுகம் எரியுதோ அந்த இடத்துல ஒரு பேப்பரில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ எழுதலாம், சொல்லலாம், அங்கே டிஸ்கஸ் பண்ணலாம், அந்த விளக்கோடு பேசலாம்.
ஓகே, இது வந்து காலையில ஏத்துறது நல்லதா இல்ல சாயங்காலம் ஏத்தலாம்?
காலையில் அதாவது செவன் டு செவன் தேர்ட்டிக்குள்ளே ஏற்றினா ரொம்ப ரொம்ப சூப்பர்.
ம்.
அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த இப்போ இங்கே எல்லாருக்கும் முடியலன்றாங்க, அப்போ செவன் செவன் தேர்ட்டி ஓகே தான். ஏன்னா அந்த நேரத்தில் காமனாக நான் சொல்கிறேன் செவன் செவன் தேர்ட்டி பார்த்தீங்கன்னா அப்போ தான் சூரியன் வந்து அந்த கலர்லேருந்து ரெட்டுக்கும் அந்த வயலட்டுக்கும் உள்ள ஒரு கலர் கலர் டைம். ஸோ அப்போ என்ன ஆகும், ஃபுல்லாக நம்ம இருக்கிற இருக்கக்கூடிய அந்த அல்ட்ரா வயலட் வந்து பார்த்திங்கன்னா அந்த செவன் தேர்ட்டி வரைக்கும் மேக்ஸிமம் இருக்கும். அது டெய்லாக இருக்கட்டும், இல்லை ஆரம்பமாக இருக்கட்டும், தலையாக இருக்கட்டும், அந்த நேரத்தில் நம்ம அந்த விளக்கு ஏற்றலாம். அதேமாரி சன் செட்டில் கூட இப்போ சொல்லுவாங்க, அஸ்தமனத்தில் விளக்கு ஏற்றுறது தப்பு இல்லையா சார்? உங்களுக்கு சன் தான் அஸ்தமனம், உங்கள் எனர்ஜி கிடையாது.
ம். ம்.
சூரியன் வந்து வேறு ஒரு கண்டத்துக்கு தான் போயிடுச்சு, ஆனால் சூரியன் அங்கே இருக்க தான் செய்யுது, அது எனர்ஜி குறையாது. அப்போது நவகிரகம் தூங்காது, பஞ்சமுகம் தூங்காது, எதுவுமே தூங்காது, ஆனால் மறைஞ்சிருக்கும். அஸ்தமனத்தில் நம்ம விளக்கே ஏற்றுனது இல்லையா, எத்தனை கோயிலில் எரியுது, அப்போ அத்தனையும் அணைச்சிட வேண்டியதானே? அப்படி இருக்காது. விளக்கு எப்பொழுதுமே துன்பத்தை விளக்கும். பஞ்சமுக விளக்காக இருந்தால் அங்கே பயங்கர பவர் உண்டு. அங்கே தேவ எல்லா விளக்குலையுமே இருப்பாங்க. இந்த இடத்துல ஃப்ரீக்குவன்சி ஜாஸ்தி.
ஓகே, அதே மாதிரி இந்த பஞ்சமுக விளக்கு ஏத்துறவங்க நிறைய பேர் கேட்கறதுன்னா எந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றது கேட்குறாங்க.
கண்டிப்பாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணாலே போதுமான விஷயம். இல்லைன்னா ஐந்து எண்ணெய் யூஸ் பண்ணலாம், இழுப்பெண்ணையும் யூஸ் பண்ணலாம். இழுப்பெண்ணெய் அப்படியே அட்ராக்ட் பண்ணி இழுக்கும். இழுப்பெண்ணெய் வந்து இத்தனை காலத்தில் தான் ஏற்றணுமா அப்படிலாம் கிடையாது, எந்த எண்ணெய் வேணால் ஏற்றலாம். ஸோ இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய், நீங்கள் நெய் கூட ஏற்றலாம், தவறு கிடையாது. இந்த இந்த அந்த ஐந்து விளக்குக்கு மட்டும் சொல்கிறேன். இந்த பஞ்சமுகம் அப்படின்னாலே சொல்லுவாங்க, இந்த நம்மளுடைய வாசல், திருவாசல், தெருவாசல் எல்லாமே ஒரு வாசல், அதுதான் தெய்வ வாசல் அப்படி சொல்லுவாங்க. தெய்வ வாசலை இழுக்கக்கூடியது தான் பஞ்சமுகம்.
ஓகே, ஸோ இதுல ஏதாவது குறிப்பிட்ட திரி போடும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அந்த மாதிரி இருக்கா?
கண்டிப்பாக இதில் வந்து தாமரை திரி போட்டால் சூப்பர்.
ம்.
நார்மலாக திரி ஓகே, இல்லை எனக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் தாமரை திரி கேட்டாலே தருவாங்க. தாமரை திரி போட்டு நமக்கு என்ன, அதாவது நோய் நோய் தீரணும்னு நினச்சி வேணுனாலும் சரி, நம்ம என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அங்கே நிறைவேற்றக்கூடியது பஞ்சமுகத்துக்கு உண்டு. ஏன்னா அது அதோட சக்தியே வேறு. நார்மலாக விளக்குக்கு வந்து பார்த்திங்கனாக்கா டான்ஸிங் எனர்ஜி இப்படி இருக்குன்னாக்கா இது நாலு பக்கமாக ஒரு பிரமிடோட இணக்கம் என்னவோ அதான் பஞ்சமுகம். இதே நவகிரக விளக்கெல்லாம் இருக்குது, முப்பத்தி ரெண்டு விளக்கு இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பெரிய பெரிய கோயிலில் ஏற்றுவாங்க. ஸோ வீட்டில் பஞ்சமுகமே போதுமான விஷயந்தான். ஐஸ்வர்ய கடாட்சம் கண்டிப்பாக இருக்கும், கடன் கண்டிப்பாக குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் சரணாகதியோடு இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். சரணாகதினா நம்பி தான் செய்ய சொல்கிறோம். இன்றைக்கெல்லாம் வந்து பண்ணுறாங்க நிறைய விஷயங்கள், இன்றைக்கி நிறைய யூடியூப்பில் வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது செய்யலாமா, ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் மூணு நாள் செய்கிறாங்க, ஒன்றும் தெரியல நான் இது வேஸ்ட்டோ அப்படின்னு டக்குன்னு அடுத்தது போகிறாங்க. அதான் ஒரு விதை போட்டாலே முளைக்கிறதுக்கு ஒரு டைம் தேவைப்படுது. ஒரு விஷயம் நம்ம வீட்டில் ஏற்கனவே அவங்களுடைய ஒவ்வொருத்தவங்களும் ஒரு கர்மா இருக்குது, அவங்களுடைய அழுக்கு எவ்வளோ சைடு இருக்குது, அவங்களோட பிரச்சனை தீர்றதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அதை தான் பெயிண்ட் பண்ணி அதை களைஞ்சி எடுக்கிறதுக்கு டைம் யாருமே கொடுக்கறதில்ல. அதனால தான் சரணாகதி, நம்பிக்கை, நம்மளுடைய குலதெய்வம் யாராக இருந்தாலும் எந்த விளக்கு ஏற்றினாலும் நம்ம வந்து ஒரே ஒருத்தவங்களை மட்டும் மறக்கக்கூடாது. குலதெய்வத்தையும் நம்ம முன்னோர்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது குரு.
இந்த மூணையும் நினச்சி விளக்கு ஏற்றினாலே போதும். நம்ம பெருசாக சொல்லவே தேவையில்லை. இந்த மூணு பேருமே நமக்கு என்ன தேவைன்னு அவங்களுக்கே தெரியும், செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த ரகசியம் தான் எல்லாத்துக்கும் தெரியறதில்ல. உட்காந்து பெரிய லிஸ்ட் எழுத வேண்டிய அவசியமே இல்லை. ஆல்ரெடி உங்கள் பிரெயினில் ரெஜிஸ்டர். இந்த விளக்கேற்றி இந்த விளக்கை பார்த்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். மிகப்பெரிய டேட்டா பேஸ் அது. ஆக துன்பத்தை விளக்கும் விளக்கு அது பஞ்சமுகமாக இருந்தால் திருவிளக்கு, மற்ற பெரிய பெரிய விளக்கெல்லாம் மகா விளக்கு. அப்போது துன்பத்தை விளக்கும் விளக்கு அது பஞ்சமுக விளக்கு.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில பஞ்சமுக விளக்கு அப்படின்னா என்ன, அது எதற்காகலாம் ஏற்றணும், சரியான ஏற்ற முறை என்ன அப்படின்றத பத்தி ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.